செல்வந்தர்கள் மட்டுமே கொடுத்தா போதுமானது, நாங்கெல்லாம் கொடுக்க தேவையே இல்லைங்க. குர்பானி அப்படின்றது செல்வந்தர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு அமல், எங்களாலாம் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி குர்பானின்ற கடமையான ஒரு அமலை விட்டும் தூரமாகக்கூடிய ஒரு மோசமான செயல் அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குர்பானின்ற இந்த அமல் யார் மீதெல்லாம் கடமை என்பதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவா குர்பானி அப்படின்றது யார் மீதெல்லாம் ஜகாத் கடமை ஆகுமோ அவர்கள் மீது கண்டிப்பாக குர்பானி கடமையாகும். அவர்களுக்கு குர்பானி கடமையா இல்லையா என்பது இங்க சந்தேகமே கிடையாது, கண்டிப்பா அவர்கள் மீது கடமையாகும். இப்ப ஜகாத் யார் மீதெல்லாம் கடமை ஆகாம ஒரு குரூப் இருக்கும் இல்லையா, அதுல யாருக்கு குர்பானி கடமை ஆகும் என்பதை தான் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். யாரிடம் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் அளவுக்கான வெள்ளி இருக்குமோ அல்லது அதன் மதிப்புக்கு பொருளோ கிரயமோ இருக்குமோ அவர்கள் மீதெல்லாம் குர்பானி கடமை ஆகும். சரிங்களா? ஒரு கிராம் வெள்ளி இன்னைக்கு நூற்றி பதினோரு ரூபா ஆகுது. இந்த அடிப்படையில அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி இன்னைக்கு காலகட்டத்துல எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயை அடையுது. அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் அளவுக்கு ஒருத்தர்கிட்ட கோல்டு இருக்குது, அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் அளவுக்கு சில்வர் இருக்குது, அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் அளவுக்கு ரொக்க பணம் இருக்குது, அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் அளவுக்கு தன்னுடைய அசல் போன் போக இன்னொரு போன் இருக்குது, அதனுடைய ரேட் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்குது. அல்லது தன்னுடைய அசல் வாகனம் போக இன்னொரு வாகனம் இருக்குது, அதனுடைய ரேட்டு அறுபத்தி ஏழாயிரம் அல்லது அதற்கு மேல இருக்குது. தன்னுடைய தங்கும் வீடை தாண்டி இன்னொரு வீடு இருக்குது, அதனுடைய ரேட்டு அறுபத்தி ஏழாயிரத்தை தாண்டி இருக்குதுன்னு சொன்னா இவர்கள் மீதெல்லாம் குர்பானி கடமை ஆகும். சரிங்களா? கண்டிப்பாக குர்பானி என்பது மிக முக்கியமான ஒரு அமல். இது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்ப தியாகத்தை பிரதிபலிக்கக்கூடிய, குடும்ப தியாகத்தை ஞாபகம் ஊட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமல். அஹ்னாஃப்கள்கிட்ட இது வாஜிபான ஒரு அமல். முழு முஸ்லிம்களும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களுமே இந்த தியாகத்தை ஞாபகப்படுத்தும் விதமாக எங்கள் மீதெல்லாம் குர்பானி கடமை ஆகாதான்னு சொல்லி ஏழைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த அமல் செய்ய முடியலன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு அமலை நமக்கு கடமை ஆன பிறகும் செய்யாம நாம விட்டுறக்கூடாது. அதே நேரத்துல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு ஒரு மசாயில் என்னன்னு சொன்னா, முழு குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு ஆடு அறுக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்மள்ட்ட வளர்ந்துட்டு வருது. அதற்கு ஆதாரமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ஆலிம்களும் சமூக வலைதளங்கள்ல அந்த மாதிரியான ஹதீஸ் இருக்குது, முழு குடும்பத்துக்கும் ஒரு ஆடு அறுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, உண்மையிலேயே யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கெல்லாம் ஆலிம் கிடையாது.
ஆலிம்கள் அப்படின்னு சொன்னா ஹதீஸ்களை அதனுடைய அசல் தரத்துல புரிந்து கொள்ளணும். ஹஸரத் அஅமஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மிகப்பெரிய முஃபஸ்ஸிர், மிகப்பெரிய முஹத்திஸ், ஹதீஸ் கலை வல்லுனர். ஒரு நேரத்துல அவர் என்ன செய்யறாரு, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு ஹதீஸ் சம்பந்தமா கேள்வி கேட்கிறாங்க. அந்த ஹதீஸ்ல முஹத்திஸ் இவருக்கு தெரியாத விஷயத்தை ஹதீஸ் கலை வல்லுனராக இருக்கக்கூடிய அமஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அப்ப கேக்குறாங்க, இந்த விஷயத்தை இந்த ஹதீஸ்ல இருந்து எப்படி எடுக்க முடிஞ்சது உங்களால அப்படின்னு கேட்டுட்டு ஆச்சரியமா கேட்டுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நஹ்னு சயாதிலா வ அன்துமுல் அத்திப்பா, நாங்கெல்லாம் மருந்த பாதுகாக்கக்கூடிய சாதாரண மெடிக்கல்காரங்க தான், ஆனா நீங்க தான் அசல்ல மருத்துவர்கள். ஒரு ஹதீஸ பாதுகாக்க முடியும், ஒரு ஹதீஸ் கலை வல்லுநர்னால ஹதீஸ பாதுகாக்க முடியும், ஹதீஸுடைய வார்த்தைகள் பிறழாமல் பாதுகாக்க முடியும். ஆனா ஹதீஸ்ல இருந்து ஃபிக்ஹ எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சம் யார்கிட்ட இருக்கும்னு சொன்னா ஃபகீஹ்கள்ட்ட தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை தனக்கும் தன்னுடைய மனைவிமார்களுக்கும் ஒரு ஆடை அறுத்து குர்பானி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா எந்த விதத்துல அதை அறுத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நபியுடைய மனைவிமார்கள்ல யாருக்குமே குர்பானி கடமை ஆகல, குர்பானியை கடமை ஆக்கக்கூடிய பணம் அவங்கள்ட்ட இல்ல. நபி அவர்கள் தனக்கு குர்பானி கடமையான போது அதனுடைய நன்மையில் மனைவிமார்களுக்கும் பங்கு கிடைக்க வேண்டும் என நியத் செய்தார்களே தவிர கடமையான குர்பானியே மொத்த குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு ஆடு என்பதாக நபியர்கள் செய்யவே இல்லை. எனவே இது தவறான ஒரு உதாரணமாகும். நம்முடைய குடும்பத்துல எத்தனை பேத்துக்கு குர்பானி கடமையாகி இருக்குதோ அத்தனை பேருக்கும் குர்பானியை நாம பூர்த்தி செய்யணும். அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே இந்த முக்கியமான நாட்கள்ல நிறைய அமல்கள் செய்வதற்கும், குறிப்பாக இந்த துல்ஹஜ்ஜுடைய நாட்கள்ல இந்த குர்பானி என்ற மிக முக்கியமான அமல் செய்யக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தந்தருள்வானாக.